ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நலவாழ்வு நிகழ்ச்சியில் பார்க்க போகிறது என்னென்னா thaipaal சுரக்க வழிமுறைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். thaipaal வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவும் அவசியமானது. thaipaal குடிச்சிட்டு வந்த குழந்தைகள் நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் ஐந்து வருடங்கள் thaipaal கொடுப்பாங்க. அதனால தான் அவங்களாம் ஆயுள் அதிகமாக இருந்தாங்க. அதனால் நாமளும் தாய்ப்பாலை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா அவங்க ஆயுள் அதிகமாகவும் இருக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த வயிற்றுப்போக்கோ வாந்தியோ எது வந் எதுவுமே அவங்களுக்கு ஏற்படாது. அடிக்கடி நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைய தூக்கிட்டு போக வேண்டிய அவசியமும் இருக்காது. அது மாதிரி டெங்குவோ சிக்கன் குனியாவோ ஏதாவது ஒரு ஃபீவர் வந்தாலும் அவங்களுக்கு அவங்க தாங்குகிற சக்தி அவங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில வாமிட்டோ இல்லை வயிற்றுப்போக்கோ ஏற்பட்டால் கூட அவங்க சோர்ந்து விழமாட்டாங்க, கீழே விழுந்து மயக்கம் போட்டு விழமாட்டாங்க. அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருப்பாங்க. அதே மாதிரி தாய்க்குமே மார்பு புற்றுநோயோ எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதனால் thaipaal அதிகமாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்க தான் நம்மளோட உயிர். அவங்க வந்து ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு உலகமே நின்று போன மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் thaipaal அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருப்பாங்க. எந்த ஒரு நோயும் இருக்காது, நமக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம இந்த thaipaal அதிகரிக்க என்ன வழிமுறைகள்னு பார்க்கலாம். நீங்கள் அதிகமாக ஃபிஷ் எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவாடு. ஃபிஷ்ஷு வந்து கடல் ஃபிஷ் வேண்டாம், நீங்கள் வந்து ஆற்று ஃபிஷ் அந்த மாதிரி ஃபிஷ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெஜிடேரியனாக இருந்தால் பாதாம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அது அப்புறம் அதிகமாக வயிறு நம்ம சாப்பிடுங்க. வயிறு நம்ம சாப்பிட்டீங்கன்னா தான் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வயிறு நம்ம சாப்பிட சாப்பிட பால் அதிகமாக ஊறும், குழந்தைங்களுக்கு நீங்கள் பால் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து சித்த மருத்துவ கடையில் அதிமதுரம்னு சொல்லி இலை விற்பாங்க. அது காய்ந்த இலையாக தான் இருக்கும். அதை வாங்கி கொதிக்கிற ரசத்தில் போட்டு நீங்கள் அதை சாப்பாடை யூஸ் பண்ணிட்டு வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதிகமாக thaipaal அதிகரிக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து கத்திரிக்காய் குழம்பு வச்சு அதில் வந்து அந்த அதிமதுரத்தோட இலையை வந்து போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதிகமாக thaipaal சுரக்கும். இதெல்லாம் வந்து thaipaal சுரக்கிற வழிமுறைகள். thaipaal வந்து ஏன் அதிகமாக சுரக்காமல் இருக்குதுங்கிற வழிமுறையும் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து முட்டைக்கோஸை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா thaipaal குறைஞ்சிரும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் முட்டைக்கோஸை சாப்பிடக்கூடாது, நீர்க்காய் சாப்பிடக்கூடாது. அதாவது முள்ளங்கி, அப்புறமேட்டு வந்து பூசணிக்காய், அந்த மாதிரி நீர்க்காய் நீர்க்காய்கள் எதுவுமே நீங்கள் சாப்பிடாம இருக்கணும். நீர்க்காய் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கும் சளி தொந்தரவு வரும். முட்டைக்கோசு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பால் நின்றுரும்.
குறைஞ்சிரும், இல்லைன்னா நின்றுரும். அதனால் நீங்கள் முட்டைக்கோஸ் அதிகமாக எடுத்துக்காதீங்க. வந்து அப்புறம் நான் வெஜிடேரியன் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு thaipaal அதிகமாக சுரக்கும். ஆனால் நீங்கள் நான் வெஜிடேரியன் எடுத்து இப்போ மட்டன்லாம் எடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஜீரணமாகாது. அதனால் ஃபிஷ் எடுத்துக்கோங்க. ஃபிஷ் எடுத்து நல்லா சாப்பிடுங்க. வெஜிடேரியனாக இருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் பால் அதிகமாக பால் குடிங்க. நீங்கள் மாட்டுப்பால் குடி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த மாட்டுப்பாலை குடிச்சிட்டு குழந்தைங்களுக்கு thaipaal கொடுங்க. அவங்களுக்கு அவங்க ஹெல்த்தியாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு நோயும் வராது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அவங்க நீண்ட ஆயுளோட இருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.